கடவுளருள் யூடியூப் சேனல் அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்கிரஜம் சாய மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரம். ஓம் சனீஸ்வராய நமக. பொதுவாகவே மக்கள் மத்தியில் சனி பகவான்னாலே ஒரு ஒரு குழப்பம், ஒரு கவலை, ஒரு பயம் இருக்கிறது. ரெண்டரை வருடத்திற்கு ஒரு முறை அவர் ஏழரை நாடு சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டமத்து சனி, கண்டச்சனி, ஜென்மச்சனி என்று பல வகைகளில் சனி பகவான் தன்னுடைய கர்ம வினைக்கு ஏற்ப பலன்களை தருகிறார். என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பற்றி அஞ்ச வேண்டியதே இல்லை. ஆனால் அதை அவரை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணுங்கிறதே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த தன்மையை வச்சு தான் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம வந்து பன்னெண்டு ராசிகளுக்கும் நீ எப்படி எப்படி அவர் பலன்களை கொடுப்பாரு அப்படிம்பா இதை மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். நீங்கள் ஜோசியிட்ட போகவே வேண்டாம். சனி பெயர்ச்சியை பற்றி எளிமையாக நீங்கள் எப்படி நடந்துக்கணுங்கிறத பற்றி தான் நான் இங்கே வந்து சொல்ல போகிறேன். வந்து சனி பகவானின் ஒரு தாக்கம் இருக்கிறது என்று நீங்கள் நினச்சிங்கன்னா, உதாரணமாக ஏழரை நாடு சனி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஏழு நாடு சனி வந்துருச்சு, எனக்கு அப்படியே இருமோ இப்படியே இருமோன்னு பயத்தெல்லாம் விட்டு வெளியே விட்டு ஏழரை நாடு சனியில் இனி நான் இப்படித்தான் வாழ வேண்டும்ங்கிற ஒரு நிர்ணயத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா, சனி பகவான் மாதிரி கருணை உள்ளம் கொண்டவன், சனி பகவான் மாதிரி வாரி வழங்குவன், சனி பகவானை போன்ற அற்புத நற்பலன்களை தரக்கூடியவன் வேறு எந்த கிரகத்திற்கும் அந்த சக்தி இல்லை. சாதாரணமாக சனி பகவானுக்கு சனீஸ்வரன் என்ற பட்டமும் கொடுக்கப்படவில்லை. அந்த வகையில் இந்த பதிவில் நாம் பனிரெண்டு ராசிகளுக்கும் சனி பகவான் நற்பலன்களை தர வேண்டும் என்று சொன்னால் நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், நம் நிலையைத்தான் மாற்றிக்கணும். இப்போ பொதுவாகவே சனி பகவானை பற்றி நம்ம பல தரப்பு ஜோதிடர்களும் சரி, பலதரப்பு மக்களும் சரி, பலவிதமான புரிதல்களில் இருந்து கொண்டு இருக்கிறாங்க. இதில் இப்போ வந்து சனி பகவான் தற்போது வந்து மீனராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்கிறாரு. இது மேஷத்திற்கு விரயச்சனி, ரிஷபத்திற்கு லாபச்சனி, மிதுனத்திற்கு கர்மச்சனி, கடகத்திற்கு பாக்கியச்சனி, சிம்மத்திற்கு அஷ்டமத்து சனி, கன்னிக்கு வந்து மாரகச்சனி, துலாத்துக்கு வந்து ஷஷ்டகச்சனி, விருச்சிகத்துக்கு வந்து பூர்வ புண்ணிய பஞ்சமஸ்தான சனி, தனுசுக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி, மகரத்திற்கு முயற்சி சனி, கும்பத்திற்கும் மாரக சனி. இந்த தன்மையில தான் வந்து இது வந்து ஒரு பொதுவான ஒரு அடிப்படை விதிகள் தான் இது. இந்த அடிப்படை விதிகளில் சனி பகவானை பற்றி சொல்ல வேணும்னா அவரோட ஒரே சிம்பிள் கான்செப்ட். ஏன்னா சனி பகவானுக்கு நீதிமான் தர்மவான்னு பேருண்டு. அப்ப என்ன, தர்ம நெறி தவறாமல் ஒருவன் நடந்து கொண்டால் சனி பகவானை பற்றி நாம் அஞ்ச வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா பல பேருக்கு நம்ம பார்த்துருக்கோம், ஏழு நாடு சனி தான் கல்யாணமே நடக்குது.
அப்போ ஏழு நாடு சனி கல்யாணம் நடக்குது. இப்போ நிறைய பேர் பார்க்க பார்த்துருக்க வந்து என்ன இன்னைக்கு சனிக்கிழமை குழந்தை பிறந்திருக்கிறான்னு என்ன, உண்மையிலேயே அவன் கர்மத்தை தீர்க்க பிறந்திருக்கிறான்னு தான் அர்த்தம். அதை எடுத்துக்கணும். நம்ம நாம் நடந்து கொள்ளும் வினைதான் நமக்கு வருகிறது. இப்போ நாம் கோதுமையை விதைச்சிட்டு நெல் விளையலைன்னா கண்டிப்பாக நெல் விளையாது, கோதுமை தான் விளையும். அது மாதிரி நாம் தவறு செஞ்சால் அந்த தவறுக்கு உண்டான தண்டனை நமக்கு கண்டிப்பாக உண்டு. அதை தருபவன் சனி பகவான். தன்னுடைய ஜென்மச்சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டச்சனி, மாரகச்சனி, ஏழரை நாட்டு சனி, சனி திசை, இது எல்லாமே நம்ம சொல்லலாம். பொறுத்த பத்தொம்போது வருஷம் சனி திசை நடக்கிற அந்த பத்தொன்பது வருஷம் பாதிக்கப்படுவானான்னு கேட்டால் கண்டிப்பாக பாதிக்கப்பட மாட்டான். இதிலிருந்து நாம் எவ்வாறு வெளிப்படுவது, நம்மை நாம் எவ்வாறு காத்து கொள்வது, இதற்கு என்ன ரெமெடி? ஏன்னா தப்புனா தண்டனை ஒன்றுதான் தீர்வுன்னு அந்த உலகமே இயங்காது. தப்புக்கு தண்டனை ஒன்றுதான் தீர்வுன்னு நினைக்கக்கூடாது. மன்னிப்பும் உண்டு. நாம் செய்யக்கூடிய நம் மனநிலையை மாற்றுவதற்கு ஏற்ப இப்படி நாம் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக சனி பகவானை பற்றி நாம் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. அதை பற்றி ஒரு தனிப்பட்ட பதிவாகத்தான் இந்த பதிவில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். ஒவ்வொரு ராசி ரீதியாகவும் எந்த அந்த ராசிக்கு எந்த இடத்தை அவன் சனி பகவான் பார்க்கிறான், அப்போ அந்த இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன? ஏன்னா சனி பகவானுக்கு ஒரு லிமிட்டட் பீரியட் இருக்கு. ஏன்னா யாருக்கு திருஷ்டி படணும், அவன் திருதேவியும் விட்டு வச்சதில்லை, பிரம்மா விட்டு சிவனையும் விட்டு வச்சதில்லை, லட்சுமி பார்வதி சரஸ்வதியும் விட்டு வச்சதில்லை. நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை, அவங்கெல்லாம் தேவர்கள். அதனால அவங்களுக்கு தெரியும் எந்த காலத்து எப்படி இருக்கணும். ஏன் சித்தர்களையும் நீங்கள் எடுத்துக்கங்க, அமைதி ஏறுவாங்க. அப்போ சனியோட முக்கியமான நட்சத்திரம் சொல்ல போனால் மூணு நட்சத்திரம் வந்து பூசம், அனுசம், உத்திரட்டாதி, இது மூணுமே திருமண முகூர்த்தத்துக்கு உரிய நட்சத்திரங்கள் தான். அதே மாதிரி குருவு கூட அந்த யோகம் கிடையாது. குரு கூட ராட்சச கணம் இருக்கு. சனியோட நட்சத்திரத்துல ராட்சச கணமே கிடையாது. அப்ப பார்த்துக்கங்க, அப்ப இயற்கையாகவே சனி பகவான் எந்த அளவு கருணை உள்ளம் கொண்டவன், கொடை வள்ளல், எவ்வாறெல்லாம் நன்மை தருவாங்கிறத நாம வந்து உணர்ந்துக்க முடியும். அதனால சனி பகவானை பற்றி வஞ்ச வேண்டிய அவசியமே இல்லை. நாம எப்படி நடந்துக்கிறோம், எப்படி நடந்துகிட்டால் நாம் சனியின் பாதிப்பிலிருந்து விலகலாம் என்பதை பற்றி ஒரு முழுமையான இந்த பதிவில் நாம் ராசி ரீதியாக கண்டிப்பாக பார்ப்போம். பொதுவாகவே சனியின் பார்வை என்ற தன்மையை வைத்து நிறைய பேருக்கு பயம் ஒன்று இருக்கிறது. எந்தெந்த பார்வையில் பட்டால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் நம்ம எடுத்துக்கணும். சனி வந்து ஒரு இடத்த பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் திருமண தடை ஏற்படுகிறது, தொழிலில் பிரச்சனை ஏற்படுவது, உடல் உபாதைகள் ஏற்பட்டு அதனால் மருத்துவ செலவுகள் ஏற்படுவது, திருமணம் தாமதப்படுவது, குழந்தை பாக்கியம் தாமதப்படுவது, நட்பு வட்டாரங்கள் எல்லாம் நம்ம ஏமாற்றி போகக்கூடிய ஒரு தன்மை, இந்த மாதிரி சனியின் பார்வையினால் இந்தந்த வேலைகள் ஏற்படும் என்று நம்ம எல்லா ஜோதிடர்களும் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலே வந்து சனியின் பார்வையை கருணைமிக்க பார்வையாக மாற்ற நம்மால் முடியும். அப்போ எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த இடத்தை அவர் பார்க்குறாரு, அந்தந்த இடத்தை நாம் என்னென்ன செஞ்சால் அது நமக்கு சனியின் பார்வை கொடூர பார்வையாக இல்லாமல் கருணை பார்வையாக மாறும் என்பதைத்தான் இந்த விளக்கத்தில் நாம் சொல்லியிருக்கிறோம். இது எல்லாரும் பின்பற்றுங்க. நிச்சயம் சனியை போர் கொடுப்பார் இல்லை என்ற ஒரு தன்மைக்கு எல்லாருமே வர கண்டிப்பாக முடியும். ஓம் பங்குபாதாய வித்மகே சூரியபுத்திராய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். இப்போ இந்த பதிவுகளை நாம் வந்து ஒரு பொதுவான ஒரு பதிவாக நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பதிவுகளை பற்றிய உங்களுடைய கமெண்டுகள் எதுவாக இருந்தாலும் தைரியமாக நீங்கள் கேள்வியாக கேட்கலாம். உங்களுக்கு கமெண்ட்லேயே அதில் பதிலளிக்கப்படும். அப்படியும் ஒருவேளை எனது வேலைப்பளு காரணமாக உங்கள் கமெண்டை பார்க்க முடியலன்னா என்னோட நம்பர், அந்த ஃபோன் நம்பர் அங்கே வந்துக்கிட்டு இருக்கும். Double nine five two three five four six zero two. அந்த நம்பருக்கு எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் நிச்சயமாக அதற்குண்டான ஒரு ரெமிடியை எங்களிடம் வந்து நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். கந்தர்ப்ப குருணை காரணமாக உங்கள் ஃபோனை எடுக்க முடியாவிட்டாலும் அடுத்து ரெண்டு நிமிஷத்தில் மூணு நிமிஷத்தில் எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்கக்கூடிய நேரத்தில் என்ன மிஸ் நமக்கு மிஸ்டு கால் வந்திருக்கேன்னு பார்த்து கண்டிப்பாக நானே உங்களுக்கு கூப்பிட்டுருவேன். உங்களுடைய அத்தனை கேள்விகளுக்கும் விடை கண்டிப்பாக கிடைக்கும். சனி பார்வை கொடுக்கும் பார்வையை தானே தவிர கெடுக்கும் பார்வை அல்ல என்பதை உங்கள் அனைவருக்கும் தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த பதிவு.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
மிதுனராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். பத்தாம் இடம் என்பது என்ன? கர்மஸ்தானம். காலபுருஷனுக்கு பத்தாம் அதிபதி உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருந்தால் மிதுன ராசிக்கு சனியின் பரிபூர்ண அனுகிரகம் உண்டு. நாம் இந்த பதிவுகள் பெருமை அது எப்படி பயன்படுத்துங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சும்மா பொதுவாக வந்து காலபுருஷன் பத்தாம் அதிபதி ராசிக்கு பத்தில் இருக்கிறால் அமோகமாக தொழில் செய்யலாம், தைரியமாக எந்த வேலையும் எடுத்து செய்யலாம், மக்கள் தொடர்பு உண்டு, பொருளாதார பற்றாக்குறைகள்லாம் நீங்கும். இதெல்லாம் வந்து பொதுவான விஷயங்கள். அப்படி அல்ல. சனி பகவான் காலபுருஷனுக்கு பத்தாம் அதிபதி உங்கள் ராசிக்கு பத்து இருக்கணும். பொதுவாக சனி வந்து பத்தில் இருந்தால் நல்லது. ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு பிழைக்கணும், எதையாவது செய்யணும், செய்யாம மாத்திரம் இருக்கக்கூடாதுங்கிற ஒரு உத்வேகத்தை தரக்கூடியவன் சனி பகவான். அவர் பத்தாம் இடத்தில் இருக்கிறது நல்ல விஷயம்தான். அப்ப அந்த பத்தாம் இடத்தில் இருந்து கொண்டு அந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பன்னிரெண்டாம் இடம் என்பது என்ன சொன்னோம்? மோட்சஸ்தானம் சொல்றோம், விரயஸ்தானம் சொல்றோம், சயன சுகம், அயன சயன சுகஸ்தானம்னு நம்ம சொல்றோம். இந்த மூன்றில் நீங்க நடந்து கொண்டிருக்கும் தன்மை என்ன? நாம சிறப்பாக இதைத்தான் பார்க்கணும். விரயம் பொருள் ஆகுது.
அந்த விரயத்தை எவ்வாறு தடுப்பது? அது நல்ல விரயமாக நாம் செய்ய வேண்டும். இப்போ வந்து ஒரு சம்பளம் வாங்கியிருக்கிறோம், சம்பளம் வாங்கியிருக்கோம், கை நிறைய காசு வந்தாச்சு. அடுத்து என்ன செய்யலாம்? பட்ஜெட் போடுறோம், ஊட்டிக்கு போகணும், கொடைக்கானலுக்கு போகணும், என் காஷ்மீருக்கு போகணும், வட இந்தியா சுற்றுலாத்தலம் போகணும், அதெல்லாம் அடுத்த சப்ஜெக்ட். இப்போ உங்களுக்கு பத்தாம் கர்மஸ்தானத்தில் சனி பகவானுக்கு உங்களுக்கு கர்ம வினையை தீர்க்கக்கூடிய தன்மையில் உட்கார்ந்துருக்காருன்னா என்ன செய்யணும்? எடுத்த உடனே அதில் ஒரு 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 பார்ட், சின்ன பார்ட், ஆயிரம் ரூபா கையில் இருக்க அந்த ஆயிரம் ரூபாய் ஒரு பத்து ரூபா எடுத்து வைங்க போதும். ஆயிரம் ரூபா உடனே டென் பர்சன்ட் இருபது பர்சன்ட் வைக்கணும் அவசியமே கிடையாது. ஒரு பத்து ரூபா, வெறும் பத்து ரூபா, ஆயிரம் ரூபாய்க்கு பத்து ரூபா கணக்கு பண்ணி வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி பணத்தை எடுத்துட்டு வந்தோம்னா சனி பகவானுக்கு ஆலயத்திற்கு செல்ல வேண்டும்னு எடுத்து வச்சிருங்க. நீங்கள் அது எவ்ரி மந்த், இந்த ரெண்டரை வருஷமும் எவ்ரி மந்த் எடுத்து வச்சிருங்க. ஏன்னா கர்ம வினையை குறைக்கக்கூடிய அதிகாரம் சனி பகவானுக்கு மட்டுமல்ல, மற்ற எல்லா கிரகங்களின் பார்வை, குரு பார்வை விட மேன்மையான பார்வை தரக்கூடியவன் சனி பகவான் பார்வைக்கு அந்த தன்மை உண்டு. அது பனிஷ்மெண்டாக இருந்தாலும் சரி, வெகுமதியாக இருந்தாலும் சரி, சனி பகவானால் அது கண்டிப்பாக கொடுக்க முடியும், கொடுப்பார். அதான் ஈஸ்வர பட்டம் சும்மா கிடைக்கல சனி பகவானுக்கு. அப்போ ஒரு ஒரு பர்சன்ட் எடுத்து வச்சிருங்க. ஒரு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் இல்லை, ஒரு சின்ன ஒரு பார்ட், ஆயிரம் ரூபா ஒரு பத்து ரூபா எடுத்து சனி பகவான் ஆலயத்தை வச்சிருங்க. அந்த காசை கூட நீங்கள் சனி பகவான் கோயிலில் போய் உண்டியல் போடணும் கூட அவசியம் கிடையாது. மாற்றுத்திறனாளிகள், வயோதிகர்கள், முடியாதவர்கள் யாரையும் பார்த்தா அவருக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க. எல்லாத்துக்கும் காசை கொடுத்து பழக்காதீங்க. ஏன்னா அவன் தண்ணி அடிக்கிறாங்க, கஞ்சா குடிக்கிறாங்க, ஒரு ஊர்வாய்க்கு ஆட்சி நினைச்சிட்டு போவாங்க, அதுவும் தப்பா போகும். தவறு செய்பவனுடைய தவறு செய்ய தூண்டுகோலாக இருந்தவன் மிகப்பெரிய குற்றவாளின்னு சாஸ்திரம் சொல்லுது நமக்கு. அப்புறம் வயசானவன் நம்ம ஒட்டி குடிச்சிட்டு வந்து ஐயா சாமி ஏதாவது தர்மம் பண்ணுங்கன்னா, ஐயா டீ டீ பிஸ்கட் சா வாங்கி தர சாப்பிட்றீங்களா கேளுங்க, சாப்பிட்றா வாங்கி கொடுங்க நீங்கள், அது தப்பு இல்லை வந்து. அப்புறம் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், இது மாதிரி இந்த இடத்துல உங்கள் விரயத்தை கொண்டு போகணும் நீங்கள். இது ஒரு விரயம் தானே, இது நல்ல விரயமாக உங்களுக்கு மாற்றி உங்களுக்கு பரிபூர்ண யோகத்தை கொடுக்கும். ஏன்னா அடுத்து உங்க வருமானஸ்தானத்தை அவர் தான் பார்க்கிறார், ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்த்தோம்னா இவன் தான தர்மங்கள் பண்ணுகிறான், நல்ல விஷயத்திற்கு இந்த விரயத்தை காய் செலவு பண்ணுகிறான், அப்ப இவனுக்கு இன்னமும் நாம கொடுக்கணும், இன்னமும் கொடுத்தா இன்னமும் அவர் பத்து பேருக்கு அவன் உதவி புரிவான். அந்த மாதிரி அயன சயன சுகஸ்தானம்னா படுக்கையில் விபரீத விளையாட்டுக்கள் தேவையில்லை, விபரீத எண்ணங்கள் தேவையில்லை. நைட்டு பெட்டில் படுத்துக்கிட்டு, தனியார் ரூமு பெட்டில் படுத்துக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை செல்போனில் பார்ப்பதை கண்டிப்பாக தவறுங்கள். இருக்கக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாது.
படுக்கிறோமா, சிவாய நமவென்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை, ஐயனே என் பாதம் படுகின்றேன்னு ஓம் நம சிவாயா ஓம் நம நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு அப்படியே நெஞ்சுக்கு மேலே கை வச்சுட்டு மல்லாக படுத்துங்க, அருமையாக தூக்கம் வரும். இதெல்லாம் சனி பகவானுக்கு பிடிக்கக்கூடியது. ஏன்னா சனி பகவானுக்கு குரு பகவானே சனி தான். சனிக்கு குரு சிவன் தான். சனி பகவானின் குருவே சிவன். அப்ப நமது குரு வழிபாடு இவன் பண்ணுகிறான், இவனை நிம்மதியாக நம்ம தூங்க விடணும். கண்டிப்பாக உங்களுக்கு தூக்கத்தை அவர் சனி பகவான் அருமையாக கொடுப்பார். அயன சயன சுகம், மோட்சஸ்தானம் நம்ம சொல்றோம். மோட்சம் என்பது என்ன? கடனிலிருந்து மோட்சம், வறுமையிலிருந்து மோட்சம், நோயிலிருந்து மோட்சம், இது எல்லாமே மோட்சம்தான். அப்ப எந்த வகையான முக்தியை உங்களுக்கு அவன் கொடுக்க வேண்டும் என்பதை சனி பகவான் நிர்ணயித்துக் கொள்வான். உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறதா, நீங்க நீதி நெறி தவறாமல் நான் சொன்ன மாதிரி பரோபகார சிந்தனையோடு அடுத்தவங்களுக்கு தானம் பண்றது, நிம்மதியான இறைவன் பேரை சொல்லி படுப்பது, இந்த மாதிரி இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக உங்களை நோயிலிருந்து வெளியே கொண்டு வந்துடுவான் சனி பகவான். நல்லெண்ணெய் தேய்த்து குளிப்பது சனி பகவானின் பரிபூர்ண அருட்கடாட்சத்திற்கு முதல் விஷயமே நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது தான். அந்த காலத்துல ஒவ்வொரு சனிக்கிழமையும் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க எல்லாருமே. புதன்கிழமை சனிக்கிழமை ஆண்களும், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெண்களும் எண்ணெய் தேய்த்து குளிப்பார்கள். இந்த எண்ணெய் தேய்த்து குளிப்பதிலே ஒரு சில விஷயங்கள் இருக்கின்றன. மனைவி வெள்ளிக்கிழமை எண்ணெய் தேய்த்து குளிப்பாள், கணவன் சனிக்கிழமை எண்ணெய் தேய்த்து குளிப்பான். வெள்ளிக்கிழமை எண்ணெய் தேய்த்து குளித்து விட்டு அன்றைய இரவு ஒரு கணவன் தன் மனைவியோடு இணைந்து ஆத்ம நெறியோடு நமக்கு ஒரு நல்ல வம்சம் பிறக்கணுங்கிற எண்ணத்தோடு நம்ம குலதெய்வத்தை வழிபட்டுக்கிட்டு நமக்கு ஒரு நல்ல ஒரு சந்ததி உருவான அந்த சந்ததி மூலமாக நம்ம வாழ்க்கை மேன்மைப்படணுங்கிற எண்ணத்தோடு அவன் மனைவியை அணுகினால் நல்ல ஒரு சத்புத்திரன் கண்டிப்பாக கொடுப்பான். அந்த சத்புத்திர யோகத்தை சனி பகவானே கொடுத்துருவான். அவங்களுக்கு எல்லாரும் குரு பகவான புத்திரகாரகன், சனி பார்வை இருந்தால் அப்படி இப்படிங்க, குரு பார்வை இருந்தால் அப்படி இப்படிங்க, இவை அனைத்தையும் விட அதிக பார்வை தரக்கூடிய வல்லவன் சனி பகவான் தான். அப்ப அது வந்து என்ன அப்படின்னா, பெண்கள் தன் உஷ்ணத்தை தணித்துக் கொள்ளக்கூடியது வெள்ளிக்கிழமை எண்ணெய் தேய்த்து குளிப்பது. ஆண்கள் தன் உஷ்ணத்தை தணிப்பது மறுநாள் காலையில் சனிக்கிழமை. இதுதான் அந்த காலத்தில் வந்து வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி கடாட்சமாக ஒரு பெண் மங்களகரமாக வீட்டில் லட்சுமி பூஜை செய்ய வேண்டும், பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளித்துக் கொள்ள வேண்டும் என்று வந்து இறைவனுடன் இரவு நேரம் கணவருடன் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அவர்கள் லட்சுமி கடாத்தினால், லட்சுமி அருள் கடாத்தினால், சனியின் பேரருளால் ஒரு சத்புத்திரன் கண்டிப்பாக அவர்களுக்கு பிறப்பான். அடுத்த நாளைக்கு அந்த சாந்தி பரிகாரம் செய்வதற்காக ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளித்துக் கொள்வார்கள். இதுதான் இது அந்த காலத்தில் நடந்த விஷயம். அவங்களாம் ஜாதகமே யாரும் பார்க்கறதில்லை. ஏன் பார்க்கறது இல்லைன்னா வாழ்க்கை நெறியில இதுக்கு தகுந்த வேலையில அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. அதனால இந்த மிதுன ராசிக்காரர்கள்லாம் வந்து இந்த அயனசேன சுகத்தை இந்த மாதிரி கொண்டு போயிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து உங்க கர்ம வினையின் தாக்கம் தான் நீங்க கஷ்டப்படுறீங்க. உங்கள் குடும்பத்தில் ஒரு புது வரவு கண்டிப்பாக கொடுப்பான் சனி பகவான். அந்த வரவு உங்கள் வாழ்க்கையின் தன்மையே மாற்றிவிடும்.
நீங்க என்னெல்லாம் எதிர்பார்த்தீங்களோ அத்தனை ஆசைகளையும் நிறைவேற்றிவிடான் அயனசயன சுகஸ்தானத்தை சனி பகவான் பார்ப்பதால். அடுத்தது உங்கள் ராசிக்கு சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நாலாம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்கிறார். அப்ப நாலாம் இடம் எந்தன? வீடு, வாசல், சுகபோகம், இவை அனைத்திற்குமே வண்டி, வாகனம் எல்லாமே நம்ம சொல்லலாம் காரக ரீதியாக. இதற்கு அனைத்திற்குமே இடம் தான் நாலாம் இடம். இந்த நாலாம் இடத்துல சுகம், தாயார் ஸ்தானம். இங்கே நாலாம் இடத்தை ஏன் கொடுத்தாங்க? தாயின் மடியை போல் சுகத்தை தருவது எதுவுமே இல்லை. அம்மான்னு இது எத்தனை தாயே அடித்தாலும் அந்த அம்மான்னு சொல்லிட்டு தான் அழும் அந்த குழந்தை. எவ்வளவு அடித்தாலும் திரும்ப திரும்ப அந்த தாய்கிட்ட தான் அந்த குழந்தை போகும். அப்பேற்பட்ட சுகத்தை தரக்கூடிய தானம் தான் நாலாம் இடம். அப்ப அந்த நாலாம் இடத்துல வந்து சனி பகவான் பார்க்கிறார்னா தாயை மிகவும் மதித்து பழகுங்கள், நேசித்து பழகுங்கள். தாயை மட்டுமல்ல, தாய் வயதுள்ள அனைத்து பெண்களிடமே நீங்கள் தாயுள்ளத்தோடு பழகுங்கள். பொதுவாகவே பெண்களிடம் வந்து யாரை பார்த்தாலும் என்னம்மா சொல்றீங்க, இப்படிதான் நம்ம பேசி பழகணும். அவங்க மீது தவறான கண்ணோட்டத்தில் நாம் இருக்கக்கூடாது. வீடுகளை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். வீடுகளில் வந்து முதல்ல சீரியல் பார்க்கறத நிப்பாட்டினாலே உங்களுக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் குறைஞ்சிரும் எல்லாருக்குமே. அதில் வந்து இந்த தேவையில்லாத வேர்ட்ஸ் வருதுனால அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் பூரா வீடு பூரா நிறைஞ்சிருக்குது. அதை முதல்ல நீங்கள் நிப்பாட்டினாலே குடும்பம் நல்லா இருக்கும். அப்போ சுகஸ்தானத்தில் இது பண்ணால் நாம் வாழக்கூடிய வீட்டின் பகுதியை தன்மையோடு வைத்துக்கொண்டு நாம் வாழ்ந்தாலே அந்த சனி பகவானின் அருட்கடாட்ச பார்வை உங்கள் சுகஸ்தானத்தின் மீது விழும். வண்டிகளை சுத்தமாக வைத்திருங்கள். காலணிகளையும் கழுவி பழகுங்கள். செருப்பெல்லாம் நான் போட்டால் நமக்கு என்ன தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும், அது அப்பப்போ சுத்தம் பண்ணணும். இதையெல்லாம் நீங்க பண்ணிட்டு இருந்தாலே சுகஸ்தானத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கக்கூடிய சனி பகவான் அந்த வண்டி வாகனத்தினால் உங்களுக்கு வருமானத்திற்கு அதிகமாகும். ஒரு இடத்துக்கு போகணும், வண்டி வாகனம் வேணும் இன்னைக்கு ஒரு சூழ்நிலையில அந்த வண்டி பழுதில்லாமல் இயங்க வேணும் இல்லையா? அதுக்கு சனி பகவான் பரிபூர்ணம் நடக்கிறது. ஏன்னா எல்லாமே இரும்பு, அது எல்லாத்துக்குமே சனி பகவான் பரிபூர்ண அருட்கடாட்ச பார்வை கண்டிப்பாக வேண்டும் உங்களுக்கு. அப்போ வந்து சுகஸ்தானத்தை நாலாம் இடத்தை சனி பார்ப்பதால் நீங்கள் வந்து பெரியோர்களை மதித்து பழங்கள், தாயை நேசித்து பழங்கள், தாய் வழியில் உள்ளவர்களை பார்த்து பழங்கள், இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அடுத்தது சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அந்த ஏழாம் இடம் என்ற நட்பு வட்டாரங்கள், வருமானம் சொல்லக்கூடியது, தொழில் பார்ட்னர்ஷிப் எல்லாம் சொன்னாங்க. நட்பு என்றாலே நட்புக்கு வந்து கிரகமே சனி பகவான் தான். நட்புக்காரகன் சனி, மக்கள் தொடர்புக்காரகன் சனி. அப்போ பத்தாவது பார்வையாக உங்கள் வருமானமான இடத்தை அவர் பார்க்கிறார்.
அப்போ வருமானம் வந்தது உங்கள் ஈட்டக்கூடிய பணம் நேர் வழியில் இருக்க வேண்டும். நிறைய பேர் இருக்காங்க, என்னப்பா சம்பாதிக்கிறேன்னு கேட்டால் வெளியே சொல்லதே அவங்க கூச்சப்படுவாங்க. அந்த அளவெல்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்கிறாங்க. வந்து மனம் திறந்து தைரியமாக நான் இந்த தொழில் பண்ணுறேன், இந்த மாதிரி செஞ்சு பிழைக்கிறேன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ அதில் வந்து பொய் பித்தலாட்டம் இருக்கக்கூடாது. தொழிலில் வந்து பொய் பித்தலாட்டம் இருக்கக்கூடாது. அதை வந்து வருமானத்துக்கு நம்ம வந்து பார்க்கும்போது நேர்மையாக இருக்க வேண்டும். பங்குதாரர்களோடு பிரிவினை சம்பந்தப்பட்ட விஷயங்களையோ அவங்களுக்கு கள்ள கணக்கு எழுதுறது இந்த மாதிரி விஷயங்களை வந்து சனி பகவான் கண்டிப்பாக பிடிக்காது. துரோகம் பண்ணுறது அவங்களுக்கு இதெல்லாம் சனி பகவானுக்கு கண்டிப்பாக பிடிக்காது. ஏன்னா சூரியன் தவறு செய்தால் சூரியனையும் தட்டி கேட்கும் அதிகாரம் சூரியனின் மைந்தனாகிய சனி பகவானுக்கு உண்டு. அவர் மட்டும்தான் கேட்பார். மற்ற கிரகங்களாவது அவர் கிரகங்களுக்கு அதிபதி, கிரகங்களின் தலைவன், சூரிய மண்டலத்தை விட்டு நம்ம ஒன்றும் செஞ்ச முடியாதுன்னு இருப்பாங்க. ஆனால் சனி பகவான் அப்படி இல்லை, தப்புன்னா தப்பு தப்பு தான், அந்த தப்பிற்கு வழிவகுத்து விடக்கூடாது. இவ்வாறு இருந்தால் உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும், வருமானம் தானாக பெருகும். உங்களிடம் வேலை செய்யக்கூடியவர்கள், உங்களுக்கு கீழ் வேலை செய்யக்கூடியவர்கள், இவர்களையும் அன்போடும் பண்போடும் நட்போடும் நடத்தி பழங்க. தம்பி இப்படி பண்ணாதீங்க தம்பி, இது சரி வராது, பாதிப்பு ஏற்படும் அப்படி சொல்லுங்க. டேய் நீ என்னடா இப்படிலாம் பண்ற அப்படின்னு சனி உங்களை வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவார். உங்களுக்கு ஒரு பாதிப்பை கொடுத்துருவார் குடும்பத்தில். அப்புறம் மனைவின்னு சொல்லக்கூடிய இல்லறஸ்தானம், கணவனோ மனைவியோ இல்லறஸ்தானம் அதுதான். அப்ப நம்மை நம்பி வந்தவர்கள், இல்லை நம்பி நம்மை வந்து பரிபூர்ணமாக ஏற்றுக்கொண்டவர்கள், அவரிடம் அன்பாக அறநெறியோடு பேசி செயல்பட்டு பழகி கொள்ளுங்கள். இந்த மாதிரி செஞ்சாலே உங்களுக்கு ஏழாம் இடம் சிறக்கும். ஏழாம் இடம் சிறந்தா வாழ்க்கையில வேறு எதுவுமே தேவையில்லை. எல்லாம் ஒரு நல்ல நட்பு கிடைக்கும், நல்ல இல்லறம் கிடைக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும், தொழில் முன்னேற்றம் கிடைக்கும். எல்லாத்துக்குமே ஏழாம் இடம் தான். நீங்க வெளிநாடு போறீங்க, எங்க வேணாலும் போங்க செய்யுங்க, எங்க போனாலும் தன் தர்ம நெறியை விடமாட்டேன் என்ற எண்ணத்தோடு நீங்கள் நடந்து கொண்டிருந்தீங்கனால் மிதுன ராசிக்கு உண்மையிலேயே மீனத்தில் இருக்கும் சனி பகவானால் அதீத அற்புத நற்பலங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் இருக்கிறீர்கள். உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளும் வரை, உங்களை தந்தபடி நான் அப்ப சொன்ன மாதிரிலாம் நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக மிதுன ராசிக்கும் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.